காலையில் ரூபா கொண்டு இது பண்ணு. மாலை வாங்க.
தோட்டாவுக்கே டாட்டா காண்பித்த எம்ஜி ரெட்டை வரவேற்க அந்த தியேட்டர் வளாகத்தின் முன்னிலையிலிருந்து 10 வாழை மரங்கள் புடைசூழ எங்கள் இதயக்கனியை வரவேற்று மகிழும் மதுரை இதயக்கனிகள்.
Hello, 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 testing, hello, hello, testing, hello, hello, testing, hello.
நெஞ்சுரம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். நயம் மிக்கவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நாணயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஆட்சிதான் மக்களாட்சி. அத்தகைய ஆட்சி நடத்தும் பொறுப்பில் அமர்கிறவர்கள் வல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும்.
மாணிக்க தலைவன், சத்தியத்தாயின் தவப்புதல்வன், தர்ம யுத்தத்தினுடைய தலைநாயகன், சாவுக்கு சாவு தந்த சரித்திர நாயகன், இந்திய திருநாட்டில் மட்டுமல்லாது உலகமெங்கிலும் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஆதரவை பெற்றிருக்கின்ற அன்னை சத்யா ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்து 50 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தமிழ்நாடெங்கிலும் புதிய பொலிவோடு தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிற சத்யா மூவிஸ் இதயக்கனி திரைப்படத்தினுடைய விழாவை இங்கே மாநகர் மாவட்ட MGR மன்றத்தின் சார்பிலும் தெற்கு பகுதி MGR மன்றத்தின் சார்பிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற MGR பக்தர்களுக்கும் பகுதி வாழ் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் உலகிலே மட்டுமல்ல, கலை உலகிலும் வரலாற்று சாதனை படைத்தவர் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான் இதயக்கனி திரைப்படம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். சத்யா மூவி சார்பிலே எடுக்கப்பட்ட ஆறாவது படம் இதயக்கனி. முதல் படம் தெய்வத்தாய், இரண்டாவது படம் நான் ஆணையிட்டால், மூன்றாவது படம் காவல்காரன், நான்காவது படம் கண்ணனின் காதலன், ஐந்தாவது படம் ரிக்ஷாக்காரன், ஆறாவது படம் இதயக்கனி என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகின்றேன். ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்குத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சேவையை பாராட்டி இந்திய பேரரசு பாரத் பட்டத்தை வழங்கினார்கள் என்பதையும் யாரும் மறந்து விடுவதற்கில்லை. இந்த 6 படங்களிலும் 5 படங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இயக்கத்திலே இருந்தபோது எடுத்த படம். இதயக்கனி திரைப்படம் மட்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கியதற்கு பின்னாலே எடுத்த படம். இந்த படத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த இதயக்கனி திரைப்படம் எப்படி வந்தது என்பதை ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியதற்கு பின்னாலே அன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற சுயநலவாதி கொடுங்கோலன் கருணாநிதியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய அடக்குமுறை, ஊழல் இவைகளை எதிர்த்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை தொடங்கியதற்கு பின்னாலே ஆளுகின்ற பொறுப்பிலே இருந்த கருணாநிதி அவர்கள் எவ்வளவு கெடுதல் செய்ய வேண்டுமோ அத்தனை கெடுதலும் செய்தார்கள். உலகம் சுற்று வாலிபன் படத்தை திரைவிடாமல் தடுப்பதற்கு எவ்வளவு தடை விதிக்க வேண்டுமோ அத்தனை தடையும் விதித்தார்கள். இப்படி ஒவ்வொரு படத்திற்கும் தடை விதித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய செல்வாக்கை குறைக்க வேண்டும், முறியடிக்க வேண்டும் என்று நினைத்த கருணாநிதிக்கு சாவுமணி அடித்த படம் தான் இதயக்கனி திரைப்படம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த படம் எடுப்பதற்கு மூல காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டாம் கட்ட தலைவரிடத்திலே சொல்லி கருணாநிதி அவர்கள் எல்லா பட தயாரிப்பாளரையும் மிரட்டி படம் எடுக்கக்கூடாது என்று தடை செய்து விட்டார்.
இன்றைக்கு நாம் இந்த இயக்கத்தை தொடங்கியதற்கு பின்னாலே பல்வேறு சோதனைகளை சந்தித்து தமிழ்நாட்டு அரசியலிலே மிகப்பெற்ற மாறுபட்ட கருத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் தடை போடுகின்ற வகையில் கருணாநிதியுடைய ஆட்சி அதிகாரம் நமக்கு இடையூறாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அன்றைக்கு புரட்சி தலைவரோடு பயணித்த இரண்டாம் கட்ட தலைவர்களான ஒருவரான அண்ணன் எஸ்.ஆர். ராதா அவர்கள் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்தார்கள். அவர் நம்முடைய சத்யா மூவிஸ் பட கம்பெனியுடைய பொறுப்பாளர் மன்ற மறவர்களுடைய அரசியல் வழிகாட்டியாக திகழ்ந்த ஐயா ஆர்எம்ஏ அவரிடத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் வருத்தப்படுகின்றார்கள். இந்த கருணாநிதியினுடைய அடக்குமுறையை மீறி நாம் படம் எடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு புரட்சி தலைவர் ஆதங்கத்தோடு பேசுகிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உடனடியாக ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் யாரை கதாநாயகியாக போட்டாலும் கருணாநிதி அதற்கு இடையூறு செய்வார், இந்த படத்தை எடுக்க விடாமல் தடை செய்வார் என்பதற்காக வெளி மாநிலத்தை சார்ந்த ஒரு கதாநாயகி இந்த படத்திற்கு போட்டு இதயக்கனி படத்தை தயாரித்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க சாதனையை பெற்ற படம் இதயக்கனி திரைப்படம் என்பதையும் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு பின்னாலே இந்த படம் புதிய பொலிவோடு வலிவோடு தமிழ்நாடு எங்கிலும் அகில உலக எம்ஜிஆர் பேரவையின் சார்பின் முயற்சியோடு இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் எல்லா திசையிலும் இன்றைக்கு திரைப்படம் இருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடுவதற்கில்லை. இன்றைக்கு ஆல்பர்ட் தியேட்டரிலே மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க விழாவை எடுத்து இந்த திரைப்பட விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம், இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் பரவாயில்ல பரவாயில்ல. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய செல்வாக்கு என்பது கலைத்துறையிலே மட்டுமல்ல, அரசியல் பொது வாழ்விலும் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே கொடிகட்டி பறக்கும் என்பதையும் தமிழ் திரைப்பட உலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தான் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், அதை போல தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல் இயக்கங்கள் எந்த இயக்கமானாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயரை சொல்லாமல் அந்த இயக்கம் நகர்வுகளை ஏற்படுத்த முடியாது என்பதற்கும் இன்றைக்கு பல்வேறு உதாரணங்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு வருகின்ற திரைப்படங்களிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு மகத்தான சக்தி படைத்த தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில், வணங்குகின்ற வகையில், வாழ்த்துகின்ற வகையில் இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில்
இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்? நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்?
டூ வீலர் பார்க்கிங்கே சொல்லுது வாத்தியாரோட புகழை.